நான் இந்த பதவியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆன்மேண்ட் மசியத்தை தான் பார்க்க போகிறோம் ஃபோட்டோ வச்சு மெசேஜ் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம் சரிங்களாப்பா இந்த காணொலியில் நீங்கள் விஷயம் என்னென்னாக்கா ஃபோட்டோ பேயர் பெறுது தேதி இது மட்டும் இருந்தால் போதுப்பா எங்கே இருந்தாலும் எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் நம்ம சொன்ன டைமில் சொன்ன நாளில் வந்து உங்கள் காலடியில் விழுந்து கிடப்பாங்க சரிங்களா எதுக்குன்னு கவலைப்பட தேவையில்லை நிறைய பேர் நம்ம கிட்டே சொல்கிற ஒரே ஒரு விஷயம்னுக்க சாமியை நல்லா முடியல ஒரு பையனை உண்மையாக லவ் பண்ணு ஒரு பொண்ணை உண்மையாக லவ் பண்ணு அவங்க விட்டுட்டு போயிட்டாங்க என்ன பண்ணுறதுனே தெரியல கணவராகட்டும் மனைவியாகட்டும் சச்சரவு அதிகரிச்சுட்டே இருக்குது என்ன பண்ணதுன்னே தெரியல சாமி நான் சாக போகிறேன்னு சொல்கிறேங்க சாகிறதுக்கு மட்டும் தேர்வு இல்லைப்பா பூஜைகள் இருக்குது பூஜைகள் மூலயமா உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் சரி பண்ணித்தரேன் சரிங்களாப்பா இதுதான் வாட்ஸ்அப் நம்பர் வாட்ஸ்அப் நம்பரில் வந்து உங்களுக்கு ஃபோட்டோ பேர் பண்ணோம் அனுப்புகிற மாதிரி இருக்கும் சரிங்களா எங்கள் ஜிபேவில் அமௌண்ட் போட்டு விட்ற மாதிரி இருக்கும் நாங்கள் வந்து பூஜைகளை ஷேர் பண்ணிடுவோம் சரிங்களாப்பா நம்ம சொன்ன டைம்ல சொன்ன டேட்டில் ரிசன்ட் கிடச்சிரும் இந்த வசதி செய்கிறவங்க மட்டும் கால் பண்ணுங்கள் கால் எடுக்கலன்னா முக்கியமாக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன பிரச்சனை தெளிவாக பேசி அனுப்புங்கப்பா நன்றிப்பா